நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேலூர் பெருங்கோட்டத்திற்கு உட்பட்ட ஊடகப் பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் அறிமுக கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் நெமிலி பி. ஆனந்தன் தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி.வி. பிரகாஷ் முன்னிலை வகித்தார். ராணிப்பேட்டை மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் வேதா சீனிவாஸ் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஊடகப் பிரிவு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, வடக்கு, தெற்கு, திருப்பத்தூர் மாவட்ட தலைவர்கள் தங்கள் நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து பேசினர். இதில் மாநில தலைவர் ரங்கநாயகுலு பேசுகையில், வரும் நவம்பர் 29ஆம் தேதி திண்டுக்கல்லில் நடைபெறும் அணிப்பிரிவு மாநாட்டிற்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், ஊடகப் பிரிவு நிர்வாகிகளின் முக்கியத்துவம் குறித்தும், நான்காம் தூணான ஊடகப் பிரிவுதான் ஒரு மாநிலத்தில் எந்த ஆட்சி அமர்த்த வேண்டும் என்பது தீர்மானிப்பதாகவும், இதில் பயணிக்கும் நீங்கள் இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கடமை உணர்ச்சியோடு செயல்பட வேண்டும் என்றும் பேசினார். மாவட்ட தலைவர் பெரிய பத்திரிகை, சிறிய பத்திரிகை என்ற பாகுபாடு இன்றி பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களை அரவணைத்து 2026இல் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வலுவாக ஆட்சி அமைக்க இரவு பகல் பாராமல் பணியாற்ற வேண்டும் என்று பேசினார்.